இப்போதான் ரீசெண்டாக வந்து டென்த்து டுவெல்த்து எக்ஸாம்ஸ் எல்லாம் முடிஞ்சு ரிசல்ட்ஸ் எல்லாம் வந்து வந்திருக்கு. இப்போ அடுத்த கட்டமாக வந்து காலேஜ் லைஃப்குள்ளே என்டர் ஆகணும் அப்படின்னா என்ன கோர்ஸ் படிக்கணும் அப்படின்னு சொல்லி ரொம்ப பேத்துக்கு வந்து மைண்டில் வந்து போட்டு குழப்பிட்டே இருப்பாங்க. அவங்களுக்கெல்லாம் வந்து அஸ்ட்ராலஜிக்கலாக என்ன தீர்வு வந்து நீங்கள் கொடுப்பீங்க?
இப்போ எந்த கிரகம் உங்களை வந்துட்டு கோச்சார கிரகங்கள் தூண்டுதோ அந்த படி படிச்சிருவீங்க. அதுக்கடுத்தது புதன் உங்களுக்கு அதிகாரமாக இருக்கும்போது இல்லை என்னோட தாட் அதுதானேங்கும் போது அது போய் படிப்பீங்க. அது படித்து முடித்தோடனே சனி வந்துட்டு குரு வந்துட்டு எந்த சூரியனை தூண்டும் போது
ராசியின் ரீதியாகவும் இல்லைன்னா லக்னத்து ரீதியாகவும் வந்து இந்தந்த துறையில தான் வந்து ஒர்க் பண்ணுவாங்க அப்படின்னு சொல்லி பாரம்பரிய ஜோதிடத்துல வந்து சொல்றாங்க இல்லைங்களா? ஆனா ரியாலிட்டியில பார்க்கும்போது அது வந்து மாறுபட்டு தான் இருக்கு. இதுக்கு என்ன லாஜிக் வந்து யூஸ் பண்றீங்க? அவங்க படிப்புக்கேற்ற வேலை இல்லைங்கும் போது வந்து அவங்களுக்கு என்ன தெரியுதோ அந்த மாதிரி ஃபீல்ட்ல எல்லாம் போறாங்க இல்லைங்களா? இதெல்லாம் வந்து எப்படி நடக்குது?
ரிஷப ராசிக்காரங்களா இருப்பாங்க, கடக ராசிக்காரங்களா இருப்பாங்க, அதுக்கப்புறம் விருச்சக ராசிக்காரங்களா இருப்பாங்க, மகர ராசிக்காரங்களா இருப்பாங்க. இவங்கெல்லாம் இருந்தாங்கன்னா
ஒரு அவங்களோட ஜாதக அமைப்புல வந்து வெளிநாடு போறதுக்கான அமைப்பு இருக்கு, படிக்கிறதுக்கோ இல்லை வேலைக்கோ அப்படின்னு சொல்லி இருக்கு. இப்போ மேரேஜ்னு ஒரு விஷயம் வரும்போது அவங்களோட லைஃப் பார்ட்னரை வந்து கூட்டிட்டு போகணும். ஆனா அவங்களுக்கு வந்து அந்த அமைப்பே இருக்காதுன்னு வைங்க. இதெல்லாம் வந்து எப்படி சாத்தியமாகும்? AstroTamizha அன்பு நேயர்களுக்கு வணக்கம். நம்ம சேனலை தொடர்ந்து வந்து ஜோதிட ரீதியாகவும் ஆன்மீக ரீதியாகவும் பல இன்ட்ரெஸ்டிங்கான விஷயங்கள் நிறைய அஸ்ட்ராலஜர்ஸ் வந்து கொடுத்துட்டு இருக்காங்க. அந்த வகையில இன்னைக்கு ராஜநாடி முறையில வந்து நிறைய விஷயங்கள் கேட்டு தெரிஞ்சுக்கலாம். இன்னைக்கு குறிப்பா வந்து ஒர்க் ரிலேட்டடா வந்து நிறைய சந்தேகங்கள் இருக்கும் இல்லைங்களா? அதை பத்தி டீட்டெயிலாக இன்னைக்கு வந்து கேட்டு தெரிஞ்சுக்கலாம். ஸோ இதை பத்தி பேசுறதுக்காக நம்ம கூட இன்னைக்கு ராஜநாடி நித்யா அவர்கள் இருக்கிறாங்க. வணக்கம் மேடம்.
வணக்கங்க. யாதும் ஊரே யாவரும் கேளீர். அம்மா அப்பா காப்பா சார் மற்றும் நம் சொந்தங்கள் அனைவருக்கும் வணக்கங்க.
ரொம்ப சிறப்பு மேடம். நல்லா இருக்கீங்களா?
நல்லா இருக்கேங்க மேம், நீங்கள் நல்லா இருக்கீங்களா?
நல்லா இருக்காங்க. போன பதிவுல வந்து உங்களோட எல்லா பதிவுமே வந்து ரொம்ப சிறப்பு வாய்ந்ததா இருந்தது. நம்ம மக்களுக்குமே வந்து அது ரிலேட்டடா இருந்தது. ஸோ இன்னைக்கு வந்து ஒர்க் ரிலேட்டடாக நிறைய விஷயங்கள் பார்க்கலாம். இப்போ வந்து ராசியின் ரீதியாகவும் இல்லைன்னா லக்னத்து ரீதியாகவும் வந்து இந்தந்த துறையில தான் வந்து ஒர்க் பண்ணுவாங்க அப்படின்னு சொல்லி பாரம்பரிய ஜோதிடத்துல வந்து சொல்றாங்க இல்லைங்களா? ஆனா ரியாலிட்டியில பார்க்கும்போது அது வந்து மாறுபட்டு தான் இருக்கு. இல்லையே நான் இந்த ஒர்க் பண்றேன், இல்லையே நான் இந்த ஒர்க் பண்றேன் அப்படின்னு சொல்லி அவங்களே வந்து ஃபீல் பண்றாங்க. ஸோ இது வந்து என்ன லாஜிக்ல வந்து சொல்றாங்க? நீங்க ராஜநாடி முறையில வந்து இதுக்கு என்ன லாஜிக் வந்து யூஸ் பண்றீங்க?
பாரம்பரிய முறையிலைங்க ராசிங்கிறது சந்திரன் இருக்கிற அந்த ராசி கட்டத்தில் இருக்கிற அந்த இடத்துக்கு பேர் தான் அந்த அவங்களோட ராசின்னு சொல்கிறோம். ஓகேங்களா? மேசத்தில் சந்திரன் இருந்ததுன்னா அவங்க மேச ராசி, கடகத்தில் சந்திரன் இருந்ததுன்னா கடகராசி. அது வெறும் சந்திரனை மட்டும் வச்சு ஒருத்தங்களோட தொழிலை சொல்ல முடியாது. ஒரு வேல்யூ ஆடடாக சந்திரன் எடுத்துக்கலாம். ஓகேங்களா? பொதுவாக நாங்கள் ராஜநாடி முறையில் பாரம்பரிய முறையிலையுமே வந்துட்டு சூரியனையும் சனியும் தான் எடுக்கணும். நாங்களும் அதில் தான் எடுப்போம். சந்திரனை வந்துட்டு கூட எதுக்கு எடுப்போம்னா, இப்போ வெளிநாடு, ஐடி, உணவு, அப்புறம் மீடியா சம்மந்தப்பட்டது, டீச்சர், பாதுகாப்பு கொடுக்கறது, செவிலியர், அந்த மாதிரி கொஞ்சம் அரணா, தாய்மை, ஹாஸ்டல் நடத்துறது, இதுக்கெல்லாம் வந்துட்டு சந்திரன் சப்போர்ட் பண்ணணும். மற்றபடி தொழில், வேலை, அவங்க பவர் என்ன அப்படிங்கிறதெல்லாம் குறிக்கிறது வந்துட்டு சூரியனை தான் பார்க்கணுங்க. சூரியன் எந்த இடத்துல இருக்குது, அது எது கூட பரிவர்த்தனையாக இருக்குது, கூட எந்த இணைவுகள் இருக்குது, அதுக்கு ஒன்று அஞ்சு ஏழு ஒம்போதுலோட இணைவு, அது விளிம்பில் இருக்கா இல்லையா, வக்கரமாக இருக்குதா மற்ற கிரகங்கள் கூட சூரியன் கூட இருக்கிறது அப்படிங்கிறத பார்த்து தான் நம்ம என்ன தொழில் செய்வாங்கன்னு கணக்கெடுக்கிறோங்க.
ஓகே, ரொம்ப சிறப்பாக சொன்னீங்க. இப்போ வந்து எந்த ஒர்க்காக இருக்கட்டும், இப்போ வந்து ஒரு ரோட் சைடில் ஒரு கடை போடுறாங்க அப்படின்னாலுமே வந்து சின்ன லெவல்ல இருந்து இப்போ நிறைய அட்வான்ஸ் லெவலில் வரைக்கும் எல்லாம் பண்ணுறாங்க இல்லைங்களா? ஸோ இப்போ வந்து அவங்க படிப்புக்கேற்ற வேலை இல்லைங்கும் போது வந்து அவங்களுக்கு என்ன தெரியுதோ அந்த மாதிரி ஃபீல்டெல்லாம் போகிறாங்க இல்லைங்களா? இதெல்லாம் வந்து எப்படி நடக்குது மேடம்?
சனி வந்துட்டு உங்களுக்கு அதிகாரமாக இருந்ததுன்னு வைங்க, நிறைய தொழில் அவங்க பார்த்துருவாங்க. ஒன்று விட்டு ஒன்று விட்டு இது செட் ஆகலை அது செட் ஆகலைன்னு சொல்லிட்டு, ஆனால் சொந்த தொழிலே தான் அவங்களுக்கு செய்யறதுக்கு. சூரியனும் அதிகாரமாக இருந்து சனியும் அதிகாரமாக இருந்து சந்திரன் வந்துட்டு அவங்க உணவு தொழில் சம்மந்தப்பட்டிருக்கிறாங்கன்னா சந்திரனும் அதிகாரமாக இருந்ததுன்னா சனியோட ஆதிக்கத்தினால் என்னன்னா ஒன்று விட்டு ஒன்று விட்டு ஒன்று. அப்போ கொஞ்ச நாள் கழிச்சு பார்த்தீங்கன்னா அவங்க நேட்டிவ்லேருந்தே இடம் பெயர்ந்து போய் இன்னொரு இடத்துல ஸ்டார்ட் பண்ணுவாங்க. அங்கே ஸ்டார்ட் பண்ணும்போது இந்த அனுபவங்கள் எல்லாம் வச்சு அப்படியே டெவலப் ஆயிடுவாங்க. ஸோ எப்படியும் சனியோட ஆதிக்கமும் சூரியனோட ஆதிக்கமும் இருந்ததுன்னா இப்படி தான் இருக்கும், மாறிட்டே இருப்பாங்க. ஆனால் அது எல்லாத்துலேயுமே கொஞ்சம் கொஞ்சம் நாலேஜாக சேர்த்து வச்சு கடைசியில் டெவலப் ஆயிடுவாங்க. ஸோ எந்த கேதர் பண்ண எந்த நாலேஜும் ப்ளஸ் அனுபவமும் எக்ஸ்பீரியன்ஸும் அவங்களுக்கு கை கொடுத்துரும், எப்படியும் வின் பண்ணிடுவாங்க.
இப்போ படிப்புக்கு வந்து ஏஜ் வந்து இல்லைங்கிற மாதிரி இப்போ ஒர்க்குக்குமே வந்து ஏஜே இல்லைங்கிற மாதிரி இப்போ இருக்கிற சுச்சுவேஷன்ஸ் வந்து மாறிடுச்சு. இப்போல்லாம் வந்து யங் ஏஜ்லேயே வந்து ஒர்க் பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க, பார்ட் டைமாக ஒர்க் பண்ணுறாங்க, இந்த மாதிரி எல்லாம் பண்ணுறாங்க இல்லைங்களா? அது வந்து இப்போ படிக்கும் போதே வந்து அவங்களுக்கு ஒரு கான்ஃபிடன்ஸ் கொடுக்குது. ஸோ படிச்சதுக்கு அப்புறம் வந்து அவங்க படிப்புக்கேற்ற வேலை இல்லை அப்படின்னா அவங்க பார்த்துட்டு இருந்த பிஸ்னஸே வந்து அவங்க எடுத்து நடத்துகிற அளவுக்கெல்லாம் கொண்டு வராங்க இல்லைங்களா? இதெல்லாம் வந்து எப்படி பார்க்குறீங்க?
அதுக்கும் சூரியன் அதிகாரமாக இருக்கணுங்க. யங் ஏஜ்லேயே வந்துட்டு தொழில் அந்த பொறுப்புணர்வு வர்றதுக்கு குரு சனி இருக்குங்க. அவங்கள நம்ம என்ன சொல்லுவோம்னா அப்பாவோட ஸ்தானத்துக்கு சீக்கிரமாக வர்றது, குடும்ப பொறுப்பெடுத்து அப்பாவுக்கு இப்போ உடம்பு முடியல, கால் அடிபட்டு இருக்குது, இல்லை அப்பா தவறிட்டாங்க, இல்லை அம்மாவுக்கு, இல்லைன்னா தங்கச்சிங்க படிப்பு இருக்குது, நம்ம தொடர்ந்து கண்டினியூஸாக ஃபுல் டைம் காலேஜ் போனோம்னா நம்ம தங்கச்சி தம்பிங்களுக்கு படிக்க வைக்க முடியாது, இல்லை அப்பாவுக்கு நினைக்கிறது பண்ண முடியாது. நான் மெரைன் காலேஜில் சேரணும், நான் மெடிக்கல் காலேஜில் சேரணும்னா நான் இந்த ஒரு ரெண்டு வருஷம் பிரேக் எடுத்து நீட் படிச்சுக்கிட்டே பார்ட் டைம் வேலை பார்த்துக்கிட்டு கொஞ்சம் பணம் ஏர்ன் பண்ணிவிட்டு அடுத்தது ஏதாவது சேரலாம். என்னோட ஆம்பிஷன் படிப்புக்கு சேர்றதுக்குன்னா நான் கொஞ்சம் பணம் சேர்க்கணும்னு சொல்லி ஸ்கூல் டேஸ்லேருந்தே பணம் சேர்க்க ஆரம்பிக்கிறதுக்கு அது குரு சனி காம்பினேஷனும் இருக்கணும். ப்ளஸ் அந்த பொறுப்பு வரணும்னா சூரியன் நல்லா இருக்கணுங்க. சூரியன் நல்லா இருந்தால் மட்டும்தான் அப்பாவோட ஸ்தானத்தை இவங்க எடுத்து ப பணத்துக்கு ஈட்டு குடும்பத்துக்கு கொடுக்கறதாகட்டும், அவரோட செல்ஃபு செலவுகளுக்காக பணம் சம்பாதிச்சு மற்றவங்களுக்கு எதிர்பார்க்காம, அப்பா அம்மா கிட்டேனாலும் எதிர்பார்க்காம நம்ம சம்பாதிச்சு கொடுப்போமே அப்படின்னு அந்த பொறுப்புணர்வும் சூரியனுக்கு தானுங்க. குரு சனி ப்ளஸ் சூரியனும் அதிகாரமாக இருக்கணும்.
இப்போ வந்து ஒர்க்குன்னு எடுத்துக்கிட்டிங்கன்னா, இப்போ ப்ரைவேட் ஜாப்ஸ் இருக்குது, கவர்மெண்ட் ஜாப்ஸ் இருக்குது இல்லைங்களா? இப்போ எதுக்குமே வந்து எல்லா விதமான துறையிலையுமே வந்து வெயிட்டிங் பீரியடுன்னு சொல்லி ஒன்று இருக்கும். இப்போ காலேஜ் முடிச்ச உடனே வேலை கிடைச்சிருது அப்படின்னு சொன்னால் இல்லை, இந்த வெயிட்டிங் பீரியடெல்லாம் இருக்கு இல்லைங்களா? இப்போ எக்ஸாம்ஸ் எழுதுறாங்க, அதுக்கு வெயிட் பண்ணுறாங்க. இந்த வெயிட்டிங் பீரியடெல்லாம் ஏன் எதனால் நடக்குது?
அவங்களுக்கு வந்துட்டுங்க புதன் வந்துட்டு அதிகாரமாக இருக்கும். இப்போ புதன் வந்து மிதுனத்துலேயோ இல்லை கன்னிலேயோ தனுசுலேயோ மீனத்துலேயோ புதன் இருக்கும். அவங்களுக்கு புதன் வந்து வக்ரமாக இருக்கும். ப்ளஸ்ஸு அப்படி இல்லைன்னா விளிம்பாக இருக்கும், இல்லை வக்ரமும் விளிம்பும் ஒன்றாவே இருக்கும். இந்த மாதிரி புதன் அதிகாரமாச்சுன்னா அந்த படிப்பில் கொஞ்சம் கேப் விலகுதாங்க செய்யுது. ஆனால் கவலைப்பட வேண்டியதில்லை, அவங்க நினைக்கிற படிப்பு படித்து முடிச்சிருவாங்க. கண்டினியூஸ் லேர்னிங்கும் புதன் அதிகாரமாக இருக்கிற ஜாதகக்காரங்க தான். ஸோ அதில் எந்த ஒரியும் வேண்டாம். இப்போ நமக்கு பிரேக்கு, நம்ம எப்படி சமுதாயத்தை ஃபேஸ் பண்ணுறது, எனக்கு கிடைச்ச கோர்ஸுக்காக நான் வெயிட் பண்ணிகிட்ருக்கிறேன், மற்றவங்களாம் என்ன உருப்படி இல்லாமல் எதுவும் பண்ணாமல் உட்காந்துருக்கேன்னு கேட்குறாங்கன்னு நீங்கள் வருத்தப்படாதீங்க. உங்களோட கோல் நீங்கள் கண்டிப்பாக அச்சீவ் பண்ணுவீங்க. புதன் உங்களுக்கு அது கை கொடுக்கும். நீங்கள் உங்கள் முயற்சி படிப்புக்கானது கண்டினியூஸாக பண்ணுங்கள், கண்டிப்பாக வின் பண்ணிடலாம்.
ஓகே, இப்போ கவர்மெண்ட் ஜாப் அப்படின்னு எடுத்துக்கிட்டிங்கன்னா அதுலேயே வந்து நிறைய துறைகள் இருக்கு இல்லைங்களா? இப்போ வந்து குறிப்பாக டீச்சர்ஸ் இருப்பாங்க, இல்லைனா போலீஸ் ஆஃபீஸர்ஸ் இருப்பாங்க, சோல்ஜர்ஸ் இருப்பாங்க. ஸோ இந்த மாதிரி துறையெல்லாம் வந்து சூஸ் பண்ணி போகணும் அப்படின்னா அவங்களுக்கான ஜாதக அமைப்பு வந்து எப்படி இருக்கணும்?
இப்போ கவர்மெண்ட் ஜாப்புன்னு எடுத்துட்டாலே சூரியன் நல்லா இருக்கணுங்க. சூரியன் நல்லா இருக்கணும், அது அரசு, அரசாங்கம், அரசியல் இது சம்மந்தப்பட்டதுங்க. ப்ளஸ் மற்றவங்களுக்கு சேவை செய்கிற அந்த ஃபீல்டில் டிபார்ட்மெண்ட்டுகளுக்கு வரணும்னா சனி நல்லா இருக்கணும். ஓகேங்களா? இப்போ ஒரு டீச்சர்னு எடுத்துக்கிட்டால் அவங்களுக்கு சூரியனும் நல்லா இருக்கணும், சனியும் நல்லா இருக்கணும். எங்கள் ராஜநாரி முறைப்படி சந்திரனும் சுக்கிரனும் காம்பினேஷன் ஒன்று அஞ்சு ஏழு வந்தால் அவங்க வீட்டில் கண்டிப்பாக டீச்சர் இருக்கிறாங்க, ஃபேஷன் டிசைனிங் பண்ணுறவங்க இருக்கிறாங்க. ப்ளஸ்ஸு புதனும் குருவும் எல்லாம் அதிகாரமாக இருந்ததுன்னா அவங்க டீச்சிங் லைனு, அடுத்தவங்களுக்கு அட்வைஸ் கொடுக்குற லைனு அந்த மாதிரி இருப்பாங்க, கன்சல்டேஷன் கொடுக்குற ஃபீல்டில் இருப்பாங்க. அதே வந்துட்டு அடுத்தது போலீஸு, இராணுவம் அந்த மாதிரி சொல்கிறீங்க இல்லைங்களா? போலீஸுன்னு எடுத்துக்கிட்டால் செவ்வாய் பவராக இருக்கணுங்க. ஸோ சூரியன் சனி செவ்வாய் பவராக இருந்ததுன்னு வைங்க, கண்டிப்பாக போலீஸு, அந்த இராணுவ உடுப்பு, ச போலீஸ் உடுப்பு, ப்ளஸ்ஸு யூனிஃபார்ம் ஜாப்ஸுங்கிறது தீயணைப்பு துறை, செவ்வாய் தான் தீயணைப்பு, தீயும் குறிக்கிறதும், தீயணைப்பு பாதுகாக்கிறது, அந்த நான்காம் படை, ஐந்தாம் படை, ஆறாம் படை, போலீஸுக்கு காவல்துறையில் இருக்குது இல்லைங்களா, அவங்க எல்லாருமே செவ்வாய் அதிகாரமாக இருக்கும். அவங்க வீட்டில் செவ்வாய் கொண்ட பெயர்கள் இருக்கும். ப்ளஸ் முருகனை வழிபடுறவங்களா இருப்பாங்க, வேல் வச்சு வழிபடுறவங்களா இருப்பாங்க. அவங்க வீட்டில் குலதெய்வங்கள் பார்த்திங்கன்னா காவல் தெய்வங்களாக இருக்கும். ப்ளஸ்ஸு சூலம், ஆயுதம் ஏந்தி கடவுள்களை வந்துட்டு அவங்க குலதெய்வமாக வழிபடுவாங்க. ஸோ முருகன் அந்த கோவப்படுறவங்க ஃபேமிலி, அந்த அந்த பசங்க வீட்டில் கோவப்பட்டுட்டே இருப்பாங்க. அவங்க தான் பொறுப்புக்கும் வருவாங்க, பாதுகாப்புக்கும் அவங்க தான் நிற்பாங்க. ஸோ செவ்வாயும் அதிகாரமாக இருக்கணும், சூரியன் சனி அதிகாரமாக இருந்ததுன்னா அவங்க போலீஸ் கா பாதுகாக்கிற எந்த துறைக்கு வேணால் அவங்க வந்துடுவாங்க.
இப்போ நிறைய கவர்மெண்ட் ஸ்கூல்ஸ்லாம் இந்த உணவுத்துறையெல்லாம் இருப்பாங்க. இப்போ ஹோட்டலுக்கு சப்ளை பண்ணுவாங்க, அதே மாதிரி ஸ்கூல்ஸ்க்கெல்லாம் பண்ணுவாங்க. ஸோ இந்த மாதிரியெல்லாம் துறை வந்து யாரெல்லாம் பண்ணலாம்?
உணவுனாலே சந்திரன் தானுங்க. அம்மானால சாப்பாடு தான் ஞாபகத்துக்கு வரும் இல்லைங்களா? எங்கள் அம்மா இருக்கும்போது நான் நல்லா சாப்பிட்டேன், அம்மா கையால் சாப்பிட்ற மாதிரி அப்படின்னா சந்திரன். சந்திரன் தான் அம்மா, சந்திரன் தான் உணவு, சந்திரன் தான் ஹாஸ்டல், சந்திரன் தான் அந்த பசிக்கு ஆத்துற அந்த தன்மை. ஓகேங்களா? அதனால சந்திரன் அதிகாரமாக இருந்ததுன்னா கண்டிப்பாக ஃபுட்டு ஃபீல்டுக்கு வருவாங்க. ஐடியும் சந்திரன் தானுங்க, அப்ராடும் சந்திரன் தான். நீங்கள் நிறைய கேஸ் ஹிஸ்ட்ரி பார்த்தீங்கன்னா ஃபுட்டு இண்டஸ்ட்ரி வச்சுருக்கிறவங்க திடீர் திடீர்னு ஃபுட்டு அந்த கஃபே ஆரம்பிக்கிறவங்க, புதுசாக டீ கடை, டீ பெஞ்சுன்னு இப்படியெல்லாம் ஆரம்பிக்கிறவங்க எப்படி இருப்பாங்கன்னா, ஒன்று அப்ராட்லேருந்து வந்திருப்பாங்க. வெளிநாட்டு வேலையை எப்போ விட்டுட்டு நான் எங்கள் ஊரில் போய் டீ கடை வச்சாவது பொழைச்சிக்குவேன், எங்கள் ஊரில் மெஸ்ஸு வச்சாவது பொழைச்சிக்குவேங்கிறவங்க IT field. ஏன்னா மூணு இதுக்குமே மூணு தொழிலுக்குமே அதிகார கிரகம் சந்திரன் தானுங்க. ஸோ அதை விட்டால் இதுதான் தெரியும், இதை விட்டால் அதுதான் தெரியும்,
அவங்களோட தாட்ஸே அப்படிதான் இருக்கு.
அப்படிதான் இருக்கும். அதுக்குள்ளேயே தான் வரும். நீங்கள் நிறைய IT field இருக்கிறவங்கள பாருங்கள், இங்கே ஒர்க் பண்ணுறதுக்கு நான் டீ கடை போட்டுக்குவேன், நான் ஃபுட்டு கடை போட்டுக்குவேன், நான் நாலு பேருக்கு சமைச்சு கொடுத்து நல்லா இருந்துக்குவேன். இங்கேருந்து வெளிநாட்டுக்கே போவாங்க, சந்திரான் இருப்பாங்க பேர், வெளிநாட்டுக்கே போவாங்க. அங்கே போய் ஃபுட் ஆர்டர் பிடிச்சா சமையல் செஞ்சு கொடுப்பாங்க. இல்லை அங்கேருந்து வேலையை விட்டுட்டு வாங்க, நம்ம ஊரில் போய் ஹோட்டல் மெஸ்ஸு வச்சாவது நடத்திக்கலாம் அப்படிம்பாங்க. காரைக்குடிக்காரங்க நிறைய போகிறது, சிங்கப்பூருக்கு போகிறது எல்லாமே ஃபுட்டுக்கு செய்கிறதுக்குன்னே போவாங்க. ஸோ ஃபுட்டு ஓரியன்டுன்னு சொன்னாலே சந்திரன் தானுங்க.
ரொம்ப சிறப்பாக சொன்னீங்க. இப்போ அடுத்ததாக வந்து இப்போ வெளிநாடு விஷயமே பார்க்கலாம். இப்போ வெளிநாடு வேலை வாய்ப்பு அப்படிங்கிறது வந்து இப்போ நிறையவே வந்து எதிர்பார்க்குறாங்க. ஸோ ஆனாலுமே அதில் வந்து தடைகள், இப்போ அவங்க ஜாதகத்தில் வந்து வெளிநாடு போகிறதுக்கான அமைப்பு இருந்தாலுமே வந்து ஏதோ ஒரு தடங்கள் ஏற்பட்டுட்டு தான் இருக்கு. ஸோ இதெல்லாம் வந்து எதனால ஜாதக அமைப்பு இருந்தாலுமே வந்து தடங்கள் ஏன் ஏற்படுது?
இப்போங்க வெளிநாடு வேலைங்கிறதும் நம்ம சந்திரனை தான் பார்ப்போம். ஓகேங்களா? சந்திரன் அவங்களுக்கு அதிகாரமாக இருந்ததுன்னா, அதாவது ரிஷபராசி சந்திரன் எங்கெல்லாம் அதிகாரமாக இருக்குங்கிற கட்டத்தை சொல்லிடுறேன். ரிஷபராசிக்காரங்களாக இருப்பாங்க, கடகராசிக்காரங்களாக இருப்பாங்க, அதுக்கப்புறம் விருச்சக ராசிக்காரங்களாக இருப்பாங்க, மகர ராசிக்காரங்களாக இருப்பாங்க. இவங்கெல்லாம் இருந்தாங்கன்னா அவங்க குடும்பத்தில் கண்டிப்பாக வெளிநாடு போவாங்க. சரிங்களா? அதுக்கான வாய்ப்பு வரும், படிக்கிறக்கோ வேலைக்கோ போவாங்க. கூட இல்லையே நான் மேசராசி நான் எப்படி போனேன்னு கேட்டாங்கன்னா அவங்களது விளிம்பில் இருக்கும். அதாவது மேசத்திலிருந்து ரிஷபத்துக்கு முப்பது டிகிரியில் போகும், கிராஸ் பண்ணுற டிகிரிக்கு பக்கத்தில் வந்திருக்கும். ஸோ சந்திரன் அதிகாரங்கிறது விளிம்பில் இருந்தாலும் அதிகாரம். சந்திரன் வேற ஏதாவது கிரகத்தோட பரிவர்த்தனையாக இருந்ததுன்னா அப்பவும் அதிகாரம். ஓகேங்களா? ஸோ எப்படி இருக்கிற ஜாதக கட்டங்களும் வெளிநாடு போக வாய்ப்பு இருக்குது. அவங்க குடும்பத்தில் இருக்கிறவங்க வெளிநாடு போவாங்க, அதில் இன்கம் வரும். அங்கே போய் செட்டில் ஆகணும்னா சிட்டிசன்ஷிப் கிடைக்கணும். ஏன்னா எனக்கு எல்லா வாய்ப்பும் வருது, நான் எல்லா அப்ளிகேஷன் போட்டேன், ஆனால் அதுக்குள்ளே போர் வந்துருச்சு, ஆனால் அதுக்குள்ளே எனக்கு அந்த நாட்டுக்கு இந்தியன்ஸ் மட்டும் அலௌடு இல்லைன்னு சொல்லிட்டாங்க, அந்த நாட்டுக்கு போகலான்னா நான் இந்த கோர்ஸ் முடித்தாதான் போகணும்னு சொல்லிட்டாங்கன்னு ரூல்ஸ் இதில் வருதுன்னு வச்சுக்கோங்க. அப்போ வந்து சனி நம்மளது எங்கே இருக்குது? சனி உங்களுக்கு அதிகாரமாக இருந்தாதான் உங்கள் சொந்த ஊரை விட்டு வெளியில் ஏற்றும். ஓகேங்களா? சந்திரனுங்கிறது கடல் கடந்து போகிறது. ஸோ உங்களுக்கு சனி வந்துட்டு நார்மலாக தான் இருக்குதுன்னா உங்களை உங்கள் ஊர் உள்ளூருக்குள்ளேயே தான் வச்சுருக்கோம். நான் எங்கள் ஊரில் எப்படி தெரியுமா அப்படிம்பாங்க. அவங்கெல்லாம் வந்துட்டு அந்த ஊருக்குள்ளேயே இருக்கிறவங்க. உங்களை வெளியேற்றணும்னா சந்திரன் வந்து வக்ரமாக, சாரி சனி வந்துட்டு வக்ரமாக இருக்கணும், இல்லைன்னா சனி வந்து விளிம்பில் இருக்கணும், இல்லைன்னா பரிவர்த்தனையான ஏதாவது கிரகத்தோட வலிவாக இருக்கணும். ப்ளஸ் சந்திரனோட ஒன்று அஞ்சு ஏழு ஒம்போதில் சனி இருக்கணும். ஓகேங்களா? இது வந்து உங்களை வெளிநாட்டுக்கு அனுப்பிடும். இல்லை நான் மாற்று மதத்தவரோட வேறு தேசத்தில் அங்கேயே செட்டில் ஆக போகிறேன், இந்தியாவுக்கே திரும்பி வரமாட்டேன்னு சொன்னால் அவங்களுக்கு ராகுவும் ஹெல்ப் பண்ணணும். சந்திரன், சனி, ராகு இந்த மூணும் இணைஞ்சிருக்கணும். இணைவுங்கிறது ஒரே கட்டத்தில் இருக்கலாம், ஒரே ராசி கட்டத்துக்குள்ளே இருக்கலாம். இல்லைன்னா ஒன்று அஞ்சு ஏழு ஒம்பது அதுக்குள்ளே உங்களுக்கு இந்த மூணு கிரகங்களும் சந்திரன், சனி, ராகு இந்த மூணு கிரகங்களும் இருந்தாலுமே நீங்கள் கண்டிப்பாக வெளிநாடு போயிடுவீங்க, ஊருக்கு திரும்ப மாட்டீங்க. ஆனால் சனி வக்ரமாக இருந்ததுன்னா நாலு வருஷம் மட்டும்தான் நான் இருப்பேன், என் தங்கச்சி கல்யாணம் நடக்கட்டும், வீட்டில் நான் ஒரு வீடு கட்டிட்டு எங்கள் ஊருக்கு நான் போய் விவசாயம் செஞ்சிருவேன், ஹோட்டல் வச்சிருவேன் அப்படின்னு சொல்லி மறுபடியும் சந்திரனோட வேலையை எடுத்துட்டு ஊருக்கு வந்துடுவாங்க. அப்போ மறுபடியும் வந்து ஃபீல் பண்ணுவாங்க, என்னென்னா ஐயோ நான் அங்கேருந்து ஒரு லட்சம் சம்பளம் வாங்கிட்டு இருந்தேனே, இங்கே முப்பதாயிரம் தான் வாங்குறது, மீதி அறுபதாயிரம் கமிட்மெண்ட்டுக்கு என்ன பண்ணுவேன்னு சொல்லி சிக்கல்ல இருந்து மறுபடியும் போகிறதுக்கு தான் ட்ரை பண்ணிகிட்டே இருப்பாங்க. ஸோ போவாங்க வருவாங்க, எல்லாமே வந்துட்டு சனி வக்ரமாச்சுன்னா.
ஓகே, இப்போ வந்து இப்போ அங்கே போய் சம்பாதிக்கிறாங்க, லட்சக்கணக்கில் சம்பாதிக்கிறாங்க அப்படின்னா ஒரு சிலர்னால தான் வந்து சொத்து சேர்க்க முடியும் இல்லைங்களா? அந்த மாதிரி அமைப்பெல்லாம் யாருக்கெல்லாம் இருக்கும்?
இந்த மூணு சந்திரன், சனி, ராகு இருந்ததுன்னா அங்கே போயிடுவாங்க. இங்கே சுக்கிரனும் நல்லா இருந்ததுன்னா பணம் அனுப்பிடுவாங்க. குரு உங்களுக்கு இங்கே அதிகாரமாக இருந்ததுன்னா அந்த பணத்தை வட்டிக்கு விடுவாங்க. ஓகேங்களா? செவ்வாயும் அதிகாரமாக இருந்ததுன்னு வைங்க, ஃப்ரெண்ட்ஸுகளுக்கு பணம் கொடுப்பாங்க, கொடுக்கல் வாங்கல சிக்கலாகும், கடன் ஏற்படும். இல்லைன்னா அவங்க வெளிநாட்டில் நான் இவ்வளோ நாள் சம்பாதிச்சது என் உடம்பு சரியில்லாமல் போச்சு, அதுக்கே சரியாக போச்சு.
ஓகேங்களா? ஸோ கடை அப்படி இல்லைன்னா நான் வெளிநாடு இருபது வருஷமாக இருந்தேன், ஒரு வீடு தான் கட்டினேன், வீடு கட்டுறது கடன், லேண்டு வாங்குறதுல பிரச்சனை வந்துச்சு, அதுக்கப்புறம் அதுக்கான லோன் கட்டியே எனக்கு இருபது வருஷமும் போயிடுச்சு, சொத்துன்னு பார்த்தா எனக்கு ஒன்று தான் இருக்குது. ஸோ என்னோடய கடன் போச்சு, வீடு மட்டும்தான் இருக்குது, என் வாழ்க்கை இருபது வருஷம் வாழ்க்கை போச்சு அப்படின்னு புலம்புவாங்க. செவ்வாய் அதிகாரமாக இருந்ததுன்னா இந்த கடன் பிரச்சனை வரும், இல்லைன்னா நோயினால் வரும், இல்லைன்னா என் வீட்டில் யாருக்காவது நான் வைத்திய செலவு பண்ணியே என் காசு போச்சுப்பா அப்படின்னு சொல்லுவாங்க.
ஓகே, இது ப்ராப்ளம் ரிலேட்டடாக இருக்கு. இப்போ வந்து நல்ல நிலைமையில இருக்காங்க அப்படின்னா அவங்களோட அமைப்பு வந்து எப்படி இருக்கும்?
அவங்களுக்கு சனியும் சுக்கிரனும் சேர்ந்துருக்கும், சனி சுக்கிரன் சேர்ந்துருக்கும், இல்லைன்னா குரு சனி இருக்கும். அப்படின்னா வந்துட்டு இங்கே வீடு கட்டி வாடகை விடுற அளவுக்கு அங்கே பணம் அனுப்பிடுவாங்க. இங்கே லோன் எடுக்க வேண்டாம், நான் பணம் அனுப்புகிறேன், கொஞ்சம் கொஞ்சமாக கட்டுங்க, இன்கம் வரட்டும். அதாவது நான் இங்கே வந்து செட்டில் ஆகும்போது இன்கம் வரட்டும், நான் காசு அனுப்புகிறேன், லேண்டு வாங்கி அக்ரிகல்ச்சர் பண்ண ஆரம்பிங்க, இப்போ புதுசு புதுசாக வருது, ஸோ அதுக்கு ஆரம்பி அதில் இன்வெஸ்ட் பண்ணுங்கள், அக்ரிகாலேஜ் பாருங்கள் அப்படின்னு சொல்லி இங்கே இருக்கிற அப்பா அம்மாவுக்கும் நீங்கள் வீட்டில் சும்மா இருக்க வேண்டாம், லேண்டு வாங்கி தர்றேன், நீங்கள் விவசாயம் பாருங்கன்னு சொல்லி அங்கேருந்து பணம் அனுப்பி விட்டுருவாங்க. ஸோ அவங்களுக்கு அது நல்லாயிருக்கும். ஓகேங்களா? ஸோ பணம் அனுப்புனதில் சுக்கிரன் நல்லா இருக்கணும், குரு நல்லா இருக்கணும். ப்ளஸ்ஸு இடமா வாங்கி இது பண்ணுறதுன்னா சந்திரன் புதன் எல்லாம் நல்லா இருந்தது, சூரியன் சனியெல்லாம் ஒத்துழைச்சதுன்னா விவசாயம் பண்ணுவாங்க. இல்லைன்னா ஃபுட்டு ரிலேட்டடான இண்டஸ்ட்ரியை அப்பாவையோ கூட பிறந்த அண்ணா தம்பிங்களையோ பார்த்துக்க சொல்லுவாங்க.
இப்போ வெளிநாடு போகிறது அப்படிங்கிறது வந்து எல்லாருமே வந்து சுலபமாக அப்படி போயிட முடியாது. இப்போ நிறைய பேர் வந்து பணம் கட்டி வேலைக்காக எல்லாம் போகிறாங்க இல்லைங்களா? அங்கேயும் போய் கஷ்டப்படதான் செய்கிறாங்க. இங்கே இங்கேயும் அதே கஷ்டம்தான் இருக்குது, அங்கேயும் அதே கஷ்டம்தான் இருக்குது. ஸோ இந்த கஷ்டத்தை அனுபவிக்கிறதுக்கு அதுக்கு இங்கேயே இருந்துட்டு ப பண்ணிடலாம் இல்லைங்களா? ஸோ இந்த மாதிரி கஷ்டத்தை அனுபவிக்கிற ஜாதக அமைப்பு வந்து எப்படி இருக்கும்?
அவங்களுக்கு சந்திரன் அதிகாரமாக இருந்து வெளிநாட்டு கடத்திருங்க. ஓகேங்களா? சனி வக்ரமானவங்க தான் போயிட்டு திரும்பி வர்றது, ரிட்டனு. அனுபவிக்காத இதே பிரச்சனையே நான் வாழ்க்கையில் நான் அனுபவிச்சது யாருமே அனுபவிக்கலம்பாங்க. அந்த அளவுக்கு சனி வக்ரம் செஞ்சிரும். ஓகேங்களா? அவங்களுக்கு செவ்வாய் பவராக இருந்ததுன்னு வைங்க, அவங்களுக்கு வந்து பணம் கொடுத்து ஏமாறுவாங்க. ஓகேங்களா? ஒருத்தவங்களை ஃப்ரெண்டு மூலியமாக தான் போனேன், ஃப்ரெண்டோட ஃப்ரெண்டு சொன்னாங்க, அதுக்காக பணம் கட்டினேன், இந்த ஏஜென்ட்டை நம்புறதெல்லாம் செவ்வாய் வலுத்தவங்க. ஓகேங்களா? அடுத்தது என்னென்னா, அங்கே போய் முப்பத்தெட்டு வயசு முடி நான் நான் அனுபவித்தேன், ரொம்ப கஷ்டப்பட்டேன். அதுக்கப்புறமா ஒரு மகராசன் என்னை பார்த்தான், அதுக்கப்புறமா அவங்க வீட்டில் போய் வேலை கொடுத்து அப்புறம் அவரோட கம்பெனிக்கு என்னை கூப்பிட்டுக்கிட்டாரு அப்படிங்கிறவங்க சனி வக்ரமானவங்க எப்படி முப்பத்தி ஆறு வயசு முடி கஷ்டப்பட்டுறாங்க. இருபத்தஞ்சு வயசுல போறாருன்னு வைங்க, பத்து பதினோரு வருஷம் என்ன நான் அனுபவிக்காததே இல்லை. அங்கிருந்து இங்கிரும் வர முடியல, இங்கிருந்து அங்கேயும் போக முடியல. அங்கே ஏஜென்ட்டு கட்டின காசுக்கு வேலை செஞ்சுட்டு போங்கிறான், இங்கே வந்தால் கடங்காரன் என் காசை கேட்குறான், என்ன பண்ணுறதுனே தெரியாமல் பதினோரு வருஷம் வேஸ்ட் ஆக்குனேன். அதுக்கப்புறம் ஒரு மகராசன் காப்பாற்றினாங்கிறது என்னென்னா, சனி வக்ரமானவங்களுக்கு முப்பத்தாறு வயசு முடிய இப்படியெல்லாம் அனுபவிக்கணும்னு இருக்கும். வாழ்க்கையே வெறுத்து வெறும் வேலைக்காகவே நம்ம வாழ்கிற மாதிரி. அந்த பத்து வருஷம் அவரோட வாழ்க்கை என்னங்க, வெறும் அந்த கடனை அடைக்கிறதுக்காக வேலை பார்க்குறது.
ஸோ வாழ்க்கையவே வெறுக்கிற அளவுக்கு அந்த சனி வச்சு செஞ்சிரும். அதுக்கும் அனுபவிச்சுட்டு, ஆனால் அதுக்கப்புறம் நல்லா இருப்பாங்க, கொஞ்சம் கொஞ்சமாக முன்னேறுவாங்க. அப்புறம் அங்கே சிட்டிசன்ஷிப் வாங்குற அளவுக்கு அவங்களுக்கு பவர் வந்துடும்
எப்படி ஒரு கிரகம் வந்து நெகட்டிவிட்டிஸ் கொடுத்தாலுமே கூட அதே கிரகம் வந்து அவங்களுக்கு நல்லதுமே செய்யும்.
வந்துடும் அந்த காலகட்டம் முடிஞ்சோடனே அது நல்லது செய்ய ஆரம்பிச்சிடும்.
ம். இப்போ வந்து வெளிநாட்டுல வந்து வேலை அது ஒரு விஷயம் இருக்கு, படிப்புன்னு ஒரு விஷயம் இருக்கு இல்லைங்களா? எதனால நம்ம நாட்டுல இருக்கிறவங்களுக்கு வந்து வெளிநாட்டுல போய் படிக்கணும் அப்படிங்கிற ஒரு தாட் எப்படி வந்தது அவங்களுக்கு? என்னதான் வந்து பொருளாதார ரீதியா வந்து கஷ்டமா இருந்தாலுமே கூட அங்க போய் படிக்கணும்னு எல்லாம் ஆசைப்படுறாங்க. ஒருவேளை அங்க அஃபோர்டபுளா இருக்கோ இங்க அஃபோர்டபுளா இல்லையோ அந்த மாதிரி தாட்ஸா, இல்ல கிரகங்கள்னாலதான் அப்படின்னு?
கிரகங்கள்னாலே தானுங்க. சனி நம்ம ஊரில் இருக்க வைக்க முடியாது, ஓகேங்களா? நீங்கள் என்ன பிடிச்சி வச்சாலும் அவர் வெளியில் போக போகிறாரு. ஸோ புதனும் வந்துட்டு அவங்களுக்கு சப்போர்ட் பண்ணணும், சந்திரனும் சப்போர்ட் பண்ணணும். சந்திரன், புதன், சனி எல்லாம் சப்போர்ட் பண்ணுச்சுன்னா அவர் வெளியில் போய் படிப்பார், வெளியில் போய் இருப்பார். அந்த வெளிநாட்டு படிப்புக்காக, அந்த என்ட்ரன்ஸ் படிப்புக்காக இங்கே ஒரு வருஷம் ரெண்டு வருஷம் வேஸ்ட் பண்ணுவார். ஏன்னா புதன் அதிகாரம் அந்த வேஸ்ட் பண்ண வச்சிரும். ஆனால் அதை எப்படியாவது அடம் பிடிச்சி அங்கே போகவும் வச்சிரும். சந்திரனோட அதிகாரத்தினாலையும் சூரிய சனியோட அதிகாரத்தினாலும் வெளியில் அனுப்பிடும். புதனுங்கிற படிப்பு வந்து கை கோத்து கூட்டிகிட்டு போயிடும். ஸோ அங்கே படித்த உடனே சனி ஆக்டிவேட் ஆக ஆரம்பிச்சிடும். சனி ஆக்டிவேட் ஆகும்போது என்ன ஆகும், அங்கே வேலை கிடச்சிரும். சந்திரன் வந்துட்டு அங்கேவா நான் அம்மா வீடு மாதிரி அந்த ஊர் ஆயிடுச்சு எனக்கு. நிறைய பேர் சொல்லுவாங்க, நான் படிக்க தான் போனேன், இதுதான் எங்கள் சொந்த ஊர் மாதிரி ஆயிடுச்சு, எங்கள் அம்மா கூட இங்கே இருக்கிற மாதிரி இருக்குது அப்படின்னு சொல்லுவாங்க. அதெல்லாம் வந்துட்டு சந்திரன், புதன், சனி எல்லாம் அதிகாரமாக இருந்து அப்படி இருக்குங்க.
ஓகே. இப்போ வந்து இப்போ ஒரு அவங்களோட ஜாதக அமைப்புல வந்து வெளிநாடு போறதுக்கான அமைப்பு இருக்கு, படிக்கிறதுக்கோ இல்லை வேலைக்கோ அப்படின்னு சொல்லி இருக்கு. இப்போ மேரேஜ்னு ஒரு விஷயம் வரும்போது அவங்களோட லைஃப் பார்ட்னரை வந்து கூட்டிட்டு போகணும். ஆனா அவங்களுக்கு வந்து அந்த அமைப்பே இருக்காதுன்னு வைங்க. இதெல்லாம் வந்து எப்படி சாத்தியமாகும்? அங்க போய் இருக்கிறதுக்கோ செட்டில் ஆகிறதுக்கோ எப்படி சாத்தியமாகும்?
அப்படி இல்லவே இல்லைங்க. ஏன்னா ஒருத்தங்களோட ஜாதகம் நம்ம கூட இணையிறவங்களோட ஜாதகமும் எல்லாம் ஏறத்தாழ ஒத்து வரும், ஒரே மாதிரி தான் இருக்கும்.
லவ் மேரேஜ் லவ் மேரேஜா இருந்தாலுமே அப்படி
லவ் மேரேஜாக இருந்ததுன்னா உங்களுக்கு நான் வெளிநாடு போய் செட்டில் ஆகுறேன்னா நீங்களும் உங்களுக்கும் அந்த வெளிநாடு வாய்ப்புகள் இருக்கும், ஓகேங்களா? உங்களுக்கு சந்திரன் அதிகாரமாக இருந்தால் தான் வெளிநாடு மாப்பிள்ளையவே பிடிக்கும். இல்லை நீங்கள் ச கடகராசிக்காரங்கன்னா என்னை லவ் பண்ணுறீங்கன்னா நீங்கள் நான் வெளிநாடு போயே தீர்வீங்க. ஏன்னா என்ற அதிகாரம் என்னோட ஜாதகம் உங்களோட இணையும் போது ரெண்டும் சேர்ந்து தான் இருக்கும். ஆல்ரெடி இவங்களுக்கு சந்திரன் விளிம்புன்னு வைங்க, கடகராசிக்காரங்களை கல்யாணம் பண்ணுறாங்க, அப்போ என்ன ஆகும், இவர் வெளிநாடு போவார், வெளிநாடு போனால் கடகராசிக்காரங்களுக்கு வரும், இவங்களும் வெளிநாடு போவாங்க. ஸோ எந்த குடும்ப ஜாதகம்னு எடுத்து பார்த்தீங்கன்னாலுமே ஒருத்தங்களுக்கு சனி அதிகாரம்னா வீட்டில் எல்லாருக்குமே சனி அதிகாரம். ஒருத்தங்களுக்கு புதன் அதிகாரம்னா அவங்க பரம்பரையிலேயே புதன் அதிகாரமாக இருக்கும். இப்போ புதன் அதிகாரம்க்கு எடுத்துக்காட்டு அவங்க குடும்பத்தில் கன்னி தெய்வங்களை கும்பிட்றவங்களா இருப்பாங்க, பச்சை நாயகியை கும்பிடுறவங்களா இருப்பாங்க, மீனாட்சி அம்மனை கும்பிட்றவங்களா இருப்பாங்க. அவங்க வீட்டில் மீனாட்சி பெயர்கள், பச்சை பெயர்கள், பச்சை நாயகி, பச்சையப்பன் அந்த மாதிரி இல்லை அந்த மாதிரியே வழி வழியாக வந்துட்டுருப்போம். எங்கள் வீட்டில் அந்த ஏழு கன்னிமார்களை கும்பிடாமல் நாங்கள் எதுவும் செய்ய மாட்டோம். எங்கள் பரம்பரையில் பிறந்த பெண் குழந்தைகள் நிறைய தவறி இருக்காங்க. ஸோ அவங்க தான் எங்களுக்கு சாமி அப்படின்னு சொல்லி கும்பிடுவாங்க. ஸோ ஒருத்தங்க ஜாதகத்தில் இருந்ததுன்னா என் தம்பிக்கு இருந்தால் தானே, எங்கள் அப்பாவுக்கு இருக்கிறது இருந்தால் தானே அது தொடரும். ஸோ எங்கே பிரேக் ஆகுதோ அப்போ இருந்து அடுத்து ஜெனட்டிக் அப்படியே ரன் ஆக ஆரம்பிக்கும். ஸோ குடும்ப ஜாதகம் எல்லா ஃபேமிலியிலையும் லவ் பண்ணதாக இருந்தாலும் இருக்கட்டும், கல்யாணம் நீங்கள் எப்படி தேடி கண்டுபிடிச்சி கல்யாணம் பண்ண வச்சாலும் சரி, அண்ணன் தம்பி பெரியப்பா சித்தப்பா எல்லாருக்குமே குடும்பத்தில் ஜாதக அமைப்புகள் வந்துட்டு பின்வழி தொடரும். டிஎன்ஏ தானுங்க, வேற ஒன்றும் இல்லைங்க.
இப்போ வந்து படிப்பு சார்ந்த விஷயம் அப்படின்னு பார்க்கும்போது வந்து இப்போ தான் ரீசெண்டாக வந்து டென்த்து டுவெல்த்து எக்ஸாம்ஸ் எல்லாம் முடிஞ்சு ரிசல்ட்ஸ் எல்லாம் வந்து வந்திருக்கு. இப்போ அடுத்த கட்டமாக வந்து காலேஜ் லைஃப்குள்ளே என்ட்ரு ஆகணும் அப்படின்னா என்ன கோர்ஸ் படிக்கணும் அப்படின்னு சொல்லி ரொம்ப பேத்துக்கு வந்து மைண்டில் வந்து போட்டு குழப்பிட்டே இருப்பாங்க. அவங்களுக்கெல்லாம் வந்து அஸ்ட்ராலஜிக்கலாக என்ன தீர்வு வந்து நீங்கள் கொடுப்பீங்க?
சரியான கொஷின் கேட்டிருக்கீங்க, கரெக்டான நேரத்தில். இப்போ வந்து ஒருத்தங்களுக்கு புதன் சம்மந்தப்பட்டது நல்லா இருந்ததுன்னு வைங்க, புதன் உங்களுக்கு அதிகாரமாக இருக்குது அப்படின்னு சொன்னால் நீங்கள் மருத்துவம் எடுக்கலாம், ஓகேங்களா? நரம்பு சம்மந்தப்பட்டது எடுக்கலாம், இஎன்டி ஸ்பெஷலிஸ்ட் அதுக்கான, ஏன்னா புதன் தான் வந்து கம்யூனிகேஷன் உறுப்பு குறிக்கிற ஒரு கிரகம். அப்போது இஎன்டி சம்மந்தப்பட்டது, கம்யூனிகேஷன் சம்மந்தப்பட்டது, டீச்சிங்கு, அடுத்தவங்களுக்கு சொல்லிக் கொடுக்கறது, புதன் டாக்குமெண்டேஷன்ஸு, ஸோ இந்த சினி ஃபீல்டுக்கான கம்யூனிகேட் பண்ணுற எல்லாமே நீங்கள் எடுக்கலாம், ஓகேங்களா? புதனுங்கிறது. ஸோ கம்யூனிகேஷனு, மெடிக்கலு, கெமிக்கலு சம்மந்தப்பட்டது, கப்பல் துறை, கார்மெண்ட்ஸு, கார்மெண்ட் மேனுஃபேக்சரிங்கு, துணி பின்னல் ஆடைகள் அப்படி சொல்கிறோம் இல்லைங்களா, அது எல்லாமே வந்துட்டு புதன் எடுக்கலாம், ஓகேங்களா? செவ்வாய் அதிகாரமாக இருக்குது, நான் வந்துட்டு ஏர்ஃபோர்ஸு, துணிச்சலான என்ன இதுக்கு வருதோ படிப்புக்கு, தீயணைப்பு படைக்கு நான் ஒரு டிகிரி முடிச்சுட்டு தீயணைப்பு படைக்கு தான் போக போகிறேன், இல்லை போலீஸ் எக்ஸாம் தான் எழுத போகிறேன் அப்படின்னு இருக்கிறவங்க அது ஓரியன்டாக நீங்கள் முயற்சி பண்ணலாம். அதுக்கான இப்போ இருந்து ட்ரைனிங் போகிறது, ஜிம் போகிறது, இல்லை ஜிம் தான் வைக்க போகிறேன்னா அதுக்கான ஆயத்தமாகிறது, அதுக்கு ரெடி பண்ணலாம். சந்திரன்னா உணவுத்துறை எடுக்கலாம், ஓகேங்களா? ஐடி எடுக்கலாம், மீடியா எடுக்கலாம். ஸோ அது ஓரியன்டாக அப்படி போகலாம். அடுத்தது சூரியன்னா அரசாங்க எக்ஸாம் தான் எழுதுவேன்னு அடம்பிடிப்பாங்க. எப்படியும் அவங்க பேரண்ட்ஸும் அதுதான் சொல்லியிருப்பாங்க, சின்ன வயசுலேருந்தே நீ கவர்மெண்ட் ஆஃபீஸராக தான் நான் கனவு கண்டிருக்கிறேன், நீ ஐபிஎஸ்ஸு ஐஏஎஸ்ஸு, நீ தான் குரூப் ஒன் எழுதணும், குரூப் டூ எழுதணும், கடைசிக்கு குரூப் ஃபோராவது எழுதி நீ கவர்மெண்ட் உத்தியோகம் நீ பண்ணாதான் கல்யாணமே அப்படிங்கிற அளவுக்கு விதைச்சி வச்சுருப்பாங்க சூரியன் அதிகாரமான வீட்டில். அப்போ என்னன்னா அவங்க நீங்கள் இப்போ இருந்து ஒரு டிகிரி எது உங்களுக்கு ஈஸியாக இருக்குதோ அதை எடுத்துட்டு கூடவே நீங்கள் சிவில் சர்வீஸ்க்கான எக்ஸாம்ஸ்க்கு நீங்கள் ப்ரிப்பேர் பண்ண ஆரம்பிக்கலாம், ஓகேங்களா? அடுத்தது சுக்கிரன். சுக்கிரன்னா அதுவும் டிசைனிங், இன்டீரியர் டிசைனிங், டெக்கரேட் பண்ணுறது, அலங்கார பொருட்கள், ஸோ சிவிலு, கன்ஸ்ட்ரக்ஷனு, கட்டமைப்புகள், அழகான கட்டமைப்புகள், ஃபேஷன் டிசைன் பண்ணுறது, அதுக்கான ஐடியாக்கள் எல்லாமே அவங்களுக்கு மட்டும்தான் வரும். நல்லாவும் இருக்கும், கிளவராகவும் இருக்கும். அவங்களும் மீடியாவுக்கு வருவாங்க. அழகுபடுத்துறது எந்த எந்த ஃபீல்டுனாலும் சரி சுக்கிரன் அவங்க அதை எடுக்கலாம். ப்ளஸ்ஸு பேங்கிங் எக்ஸாமும் அவங்க எடுக்கலாம். பணம் புலங்கிற அந்த ஃபீல்டுகளை அவங்க எடுக்கலாம். இப்போ புதனும் சுக்கிரனும் இருக்குதுன்னா அவங்க பேங்கிங் எக்ஸாம், அக்கௌண்ட்ஸு, M Com படிக்கலாம், அதிலே டீச்சிங்காக போகலாம், இல்லை பேங்க் எக்ஸாமுக்கு ட்ரை பண்ணுறவங்களா இருக்கலாம். ஸோ அந்த மாதிரி நம்ம ஒரு ஒரு கிரகமாக சொல்கிறத விட இன்னும் காம்பினேஷன்ஸ் நிறைய வரும். ஓகேங்களா? அப்போ காம்பினேஷன் வரும்போது உங்களுக்கு எடுக்கிற அந்த இதுக்கு வந்துட்டு அந்த அந்த இண்டிவிஜுவல் ஜாதகம் பார்க்கும்போது ரெண்டு கிரகம் நல்ல காம்பினேஷனில் இருக்குது. ஸோ அவங்க கண்டிப்பாக இதை எடுக்கலாம். புதன் சுக்கிரன் இருக்குதுன்னா நம்ம ஈஸியாக சொல்லலாம், கண்டிப்பாக அவங்க அக்கௌண்ட்ஸ் எடுக்க சொல்லுங்கள், சிஏ படிப்பாங்க, கணக்கு வரவு நல்லா பண்ணுவாங்க, அவங்களுக்கு வியாபாரமும் நல்லா வரும். சூரியன் புதன் சுக்கிரன் எல்லாம் இருக்குதுன்னு சொன்னால் அவங்க எம்பிஏ ஃபினான்ஷியல் கண்ட்ரோல் எடுக்க சொல்லுங்கள், மார்க்கெட்டிங் மேனேஜ்மெண்ட், ஏன்னா புதனும் நல்லா இருக்குதுன்னு மார்க்கெட்டிங் மேனேஜ்மெண்ட் எடுங்க, பிபிஎம் எடுங்க, பிபிஏ எடுங்க அப்படின்னு சொல்லி சூரியன் புதன் சுக்கிரன் இதை இந்த காம்பினேஷன் எல்லாம் வந்தான். டீச்சிங் லைன் தான் வேணும்னு சொல்கிறவங்க குருவும் புதனும் சுக்கிரன் சந்திரன் இதெல்லாம் வந்துட்டு காம்பினேஷன்ஸ் பார்த்துட்டு அதை எடுக்க சொல்லலாம். அவ அந்த தாட்டுக்கு அவங்களுக்கு ஆட்டோமேட்டிக்காக வரும். அந்த வாய்ப்பு தான் அவங்கள அந்த காலேஜும் எல்லாருமே போய் அக்ரி காலேஜில் சேர மாட்டோம். ஓகேங்களா? ஃபஸ்ட் குரூப் எடுத்து அவ்வளோ படித்து போய் அக்ரி தான் வேணும்னு அடம் பிடிப்பாங்க. ஏன்னா அவங்களுக்கு சூரியனும் சந்திரனும் செவ்வாய் சனி எல்லாமே பவராக இருக்கும். அவங்கள நீங்கள் என்ன பண்ணாலும் அங்கே தான் போய் உட்காருவாங்க. ஆனால் உங்களுக்கு வந்து சுக்கிரனும் புதனும் அங்கே பவராக இருந்ததுன்னு வைங்க, உங்களை கொண்டு போய் அக்ரி ஆஃபீஸராக பேங்க்கில் உட்கார வச்சிடும். ஓகேங்களா? நீங்கள் எடுத்தது உங்கள் ஆசைக்கு நீங்கள் அக்ரிகல்ச்சர் முடிச்சிருவீங்க. ஆனால் அடுத்த கிரகங்களை ஆக்டிவேட் பண்ணணும் இல்லையா? ஏழு கிரகம் இருக்குது இல்லையா? அப்போ மீதி இருக்கிற ரெண்டு கிரகம் என்ன பண்ணும்? உன் ஆசைக்கு நீ படிச்சாச்சு, ஏன் ஆசைக்கு நீ வேலைக்கு வந்துரு, ஏன் ஆசைக்கு நீ வெளிநாட்டு போய் செட்டில் ஆகு. அக்ரி ரிசர்ச் பண்ணுறவங்களா இருப்பாங்க, வெளிநாட்டுக்கு ரிசர்ச் பண்ணி கொடுப்பாங்க.
இப்படி ஒரு சா இப்போ ஒரு படிப்புங்கிற விஷயம் வந்து வேறையா இருக்கு, வேலைங்கிற விஷயம் வந்து வேறையா இருக்கு அப்படிங்கும் போது இது வந்து ஸ்டார்டிங்கே எப்படி வந்து நம்ம தெரிஞ்சுக்கிறது?
அது உங்களை உங்களை கிரகங்களே ஃப்ளோவாக கொண்டு போகும். இப்போ எந்த கிரகம் உங்களை வந்துட்டு கோச்சார கிரகங்கள் தூண்டுதோ அந்த படி படிச்சிருவீங்க. அதுக்கடுத்தது புதன் உங்களுக்கு அதிகாரமாக இருக்கும்போது இல்லை என்னோட தாட் அதுதானேங்கும் போது அது போய் படிப்பீங்க. அது படித்து முடித்தோடனே சனி வந்துட்டு குரு வந்துட்டு எந்த சூரியனை தூண்டும் போது எந்த வேலைன்னு அது இண்டிகேட் பண்ணும். அந்த அந்த கிரகங்களோட அதிகாரத்தை பொறுத்து நீங்கள் அந்த ஃபீல்டுக்குள்ளே என்ட்ரு ஆயிருவீங்க. எந்த நாட்டுக்கு போகணும், எந்த இடத்துல இருக்கணும், எந்த ஃபீல்டுக்குள்ளே இருக்கணுங்கிறது கோச்சார கிரகங்கள் முடிவு பண்ணும். ஏற்கனவே அதிகாரமாக இருக்கிற கிரகங்களை தூண்டுதல் மூலயமா
ஓகே, இப்போ வந்து அதுக்கான நாலேஜ் வந்து அவங்க அப்படியே கெயின் பண்ணிப்பாங்க.
அதை தானாகவே அமையுங்க. அந்த கிரக தூண்டுதல்கள் வந்துட்டு கோச்சார கிரகங்கள் இது பண்ணும்போது பண்ணோம். ராகு கேது பண்ணும்போது எங்கே தடை பண்ணணும், நீ ஸ்டாப், உன்னோட ஃபீல்டு இது இல்லை, நீ டீ கடை விட்டு வெளியில் வா, ஐடிஐக்கு ஏதாவது ஒரு கோர்ஸ் எடுத்து படி, அப்படின்னு சொல்லி டீ கடையை நீங்கள் ஆரம்பிச்சிருவீங்க. இல்லை ஃபுட் இண்டஸ்ட்ரிக்கு நான் போய் இது படிக்கிறேன்னு சொல்லி கேட்ரிங் போய் சேர்ந்துருவீங்க. கேட்ரிங் முடித்தோடனே என்ன சொல்லுவோம், இல்லை நீ வாசிக்கு படித்தாச்சா, சந்திரன் தூண்டினது போதும், சனி வந்து இது பண்ணிருச்சு, அடுத்தது கேது வந்துட்டு தடை பண்ணுது, இல்லை நீ வந்து கேட்ரிங் போகாத வேறு ஏதாவது பண்ணு அப்படின்னு சொல்லி பிரேக் கொடுக்கும். பிரேக் கொடுத்தோன்னே வேறு அடுத்தது வந்துட்டு நீ இல்லை இது படிப்பா, இது படிச்சேன்னா இந்த வேலைக்கு போகலாம், வெளிநாட்டில் வேலை எடுக்கிறாங்க, நீ ஃபயர் அண்ட் சேஃப்டி எடும்பாங்க. அவர் படித்தது ஃபுட்டு ஓரியன்டாக படிச்சிருப்பார். இங்கே அடுத்தது செவ்வாய் தூண்டும் போது என்ன பண்ணோம், ஃபயர் அண்ட் சேஃப்டி எடுத்து கோர்ஸ் பண்ணு, ஆறு மாதம் கோர்ஸ் தான், துபாயில் ரொம்ப வேல்யூ இருக்குது, ஒரு லட்சம் சம்பாதிக்கலாங்க. இங்கே என்னாகும், படித்ததை கேது வந்து ஸ்டாப் பண்ணிருச்சு. சனி தூண்டும் போது படிச்சிட்டோம், குரு தூண்டும் போது சந்திரனோட இது படிச்சிட்டோம். அடுத்தது கேது வந்து ஸ்டாப் பண்ணுது, தடை, விரக்தி, டென்ஷன் இதெல்லாம் கொடுத்து ஏதோன்னு போனால் போதுங்கும்போது செவ்வாய் வந்து குருவும் சனியும் ஏதாவது ஒன்று தூண்டும் போது செவ்வாய்க்குரிய படிப்பு படிப்போம். அடுத்தது சனியே சனியை தூண்டும் போது வெளிநாடு அனுப்பிச்சிடும்.
இது வந்து இப்போ வேலை அப்படின்னு சொல்லி போகும்போது இந்த மாதிரி நடக்குது.
இப்படிதான்
இப்போ சொந்த தொழில் பண்றவங்களுக்கு இந்த மாதிரி நடக்குமா?
கண்டிப்பாக எல்லாமே கிரக தூண்டுதல்கள். அதாவது நீங்கள் படித்து முடிச்சிருவீங்க, அது ஒரு சப்ஜெக்ட்னு வைங்க, அது ஒரு சூரியனை வந்துட்டு தூண்டும் போது தொழிலை உங்களுக்கு ஆரம்பிக்க வச்சிரும். குருவோ சனியோ உங்கள் சூரியனை தூண்டும் போது, கோச்சார கிரகங்கள் தூண்டும் போது உங்களை தொழில் ஸ்டார்ட் பண்ண வச்சிரும். அது அப்படியே கண்டினியூ ஆகும். உங்கள் பரம்பரையே அப்படிதான் வந்திருக்கும். ஆல்ரெடி தொழில் செஞ்சவங்களா இருப்பாங்க, இல்லைன்னா அரசாங்க உத்தியோகத்தில் இருப்பாங்க, இல்லைன்னா அரசியல்வாதிகளாக இருப்பாங்க. அவங்க குழந்தைங்களெல்லாம் தான் நான் தொழில் செய்வேன்னு சொல்லி நிற்பாங்க.
ரொம்ப சிறப்பாக வந்து ஒர்க் ரிலேட்டடாக வந்து கிரகங்களோட அடிப்படையில் வந்து எந்த மாதிரியான துறைகள்லாம் வந்து சாதிப்பாங்க அப்படின்னு சொல்லி ரொம்ப விலாவரியாக சொல்லியிருக்கீங்க. இது பொது பலனாக இருந்தாலுமே அவங்களோட ஜாதகத்தை வச்சு நீங்க வந்து சரியா சொன்னீங்கன்னா தான் அவங்களுக்கான ப்ரொஃபஷனை வந்து அவங்க தேர்ந்தெடுத்துக்க முடியும் இல்லைங்களா? இது வந்து நம்ம நேயர்கள் வந்து யூஸ் பண்ணிப்பாங்க அப்படின்னு நம்புறோம். ஸோ இதே மாதிரி அடுத்த ஒரு சிறப்பான நேர்காணல உங்களை சந்திக்கிறோம். அது வரைக்கும் நன்றி, வணக்கம்.
நன்றிங்க, சந்தோஷம்.